வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, புடவை ஃபால்ஸ் வைக்கிறதுக்கு வந்திருக்கு. எனக்கு ஆல்ரெடி ஒர்க்கு கொஞ்சம் இந்த வருஷ பிறப்புக்கு கொடுத்த துணிங்கள்லாம் இருக்குது. அதனால் வாங்கலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு தான் இருந்தேன். ஆனால் உடனே வேணும்னு வேறு சொல்லிட்டாங்க. கொஞ்சம் அப்புறமேட்டா வேணும்லாம் கூட சொல்லலை, எனக்கு உடனே வேணும், தச்சுட்டு இன்றைக்கி இன்றைக்கி ஈவினிங்கே கொடுத்துருங்க அப்படின்ட்டாங்க. கொடுத்த அன்றைக்கே நான் யோசித்தேன், சரி ஏன் நம்ம இதை மிஸ் பண்ணணும், சரி இருக்கட்டும் ஒர்க்கோட ஒர்க்காக பார்த்துக்கலாம், கொஞ்சம்னா ஒரு இருபது நிமிஷம் ஆகுமா பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நானும் அதை வாங்கிட்டேன். வாங்கிட்டு பார்த்தேன், நம்மக்கிட்டே ஃபால்ஸ்லாம் நான் வாங்கி வந்து வச்சுட்டேன். நான் ஒரு போன நெக்ஸ்ட் மந்த்து தான் என்ன பண்ணேன், ஃபால்ஸு, லேஸு, அப்புறம் வந்து நாட் கயிறு, நாட் மணி, நூலுங்க கொஞ்சம் பல்காக கொஞ்சம் வாங்கி அந்த வச்சுட்டேன். ஏன்னா அப்போ அப்பயும் போய் போயிட்டு வாங்கிட்டு வர மாதிரி இருக்குது. பக்கத்தில் நம்ம எதிர்பார்க்குற மாதிரியும் இருக்க மாட்டுது. அவங்க என்ன வச்சுருக்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம வாங்கி போட்டு தைக்கிற மாதிரி இருக்குது. நமக்கு ஏற்ற மாதிரி அங்கே இல்லை. லேஸ் ஐட்டம்ஸுங்கெலாம் புது நியூ மாடல்லாம் எதுவுமே இல்லாமல் இருந்துச்சு. அப்புறம் சரி என்ன பண்ணலாம் அப்படின்னுட்டு நான் என்ன பண்ணிட்டேன், போயிட்டு கொஞ்சம் பல்காக போயிட்டு பக்கத்துலேயே கொஞ்சம் பக்கத்துலேன்னா கொஞ்சம் எப்படி சொல்கிறது, ஒரு பத்து பத்து கிலோமீட்டர் அளவு கேப் இருக்கும். அந்த இடத்துல போயிட்டு நான் போய் வாங்கின்னு வந்துட்டேன். வாங்கின்னு வந்து கொஞ்சம் வச்சுக்கிட்டேன். அதனால் எனக்கு இப்போ கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. நான் போய் ஃபால்ஸு எல்லாமே ரெடி, எல்லாமே இப்போ எப்படின்னா பிங்க் எடுக்கிறேன்னா பிங்க்கில் பிங்க் அதிகமாக மூவிங் இல்லையா, அதில் ஒரு மூணு எடுத்துப்பேன். அந்த மாதிரி எது மூவிங்கோ அதெல்லாம் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நான் எடுத்துன்னு வந்து வச்சுட்டேன். அதனால் எனக்கு கொஞ்சம் ஃபால்ஸ்லாம் இருந்ததுனால அதுக்கேற்ற மாதிரியவே நம்ம வாங்கிட்டேன். அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க சாயங்காலம் கேட்டிருந்தாங்களா, அதையும் நம்ம தச்சியும் கொடுத்துட்டோம். நான் இப்போ எதுக்கோசம் இதை நான் வீடியோ எடுத்து போட்டேன்னா, இதுலேயும் ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச் இருக்குது. அதனால் மட்டும்தான் நான் இந்த வீடியோ எடுத்து உங்களுக்கு நான் இப்போ பேசிகிட்டு இருக்கேன். என்ன விஷயம்னா, இப்போ நான் அந்த ஃபால்ஸ் வைக்கிறதுக்கு நான் வேண்டாம், எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி என்னால் பண்ண முடியாதுன்னு நான் சொல்லியிருந்தேன்னா, இப்போது வந்து இது இதனால வந்த பெனிஃபிட்டை வந்து நான் அதை இழந்திருப்பேன். இந்த ஃபால்ஸ் வச்சு அடித்து கொடுத்தேன் பார்த்தீங்களா, அவங்க வந்து இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, ரெண்டு சேரீ கொடுத்து அந்த ரெண்டு சேரீக்குமே லைனிங் வச்சு ஜாக்கெட்டு தைக்க சொல்லியிருக்கிறாங்க. அந்த புடவைக்குமே ஃபால்ஸ் வச்சு தைச்சிட்டு கொடுக்க கொடுத்துட்டு கொடுத்துட்டு போயிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இப்போ பாருங்கள், எனக்கு வந்து இவங்க வந்து புது கஸ்டமர் தான், சேரீ தான் ஃபால்ஸ் வைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. புரியுதுங்களா? நான் நேற்றுக்கு தானே ஒரு வீடியோ போட்டிருந்தேன் உங்களுக்கு புரிகிற மாதிரி. என்னன்னா, நம்ம வந்து நம்மளை எப்பயுமே ஒரு சிலர் வந்து டைலர் கடையில் நம்மளை ஆழம் பார்ப்பாங்க. நம்ம வந்து அதை நம்ம சரியாக பண்ணுறோமா, அவங்க கேட்ட டைமுக்கு கொடுக்குறோமா, இதெல்லாம் பார்ப்பாங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு துணியை வந்து டைலர் கடையில் விட்டு வைக்க பிடிக்காது. ஒரு சிலருக்கு தைக்க கொடுத்தா உடனே தைச்சி வாங்கிடணும். ஒரு சிலர் தான் வந்து சரி ஒரு ரெண்டு நாள் கழித்து கொடுங்க, மூணு நாள் கழித்து கொடுங்கன்னு சொல்லுவாங்க.
பாதிக்கு பாதி பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, த கொடுத்த அன்றைக்கே கூட கொடுத்துட்றீங்களா அப்படின்னு கேட்பாங்க. இல்லை நாளைக்கு கொடுங்க, இல்லை எனக்கு ஈவினிங்கே கொடுங்க அப்படின்னு தான் கொடுப்பாங்க. அது மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து லேட் பண்ணோம்னா தான் கொஞ்சம் யோசிப்பாங்க கஸ்டமர். எப்படி யோசிப்பாங்கன்னா, இன்றைக்கி நம்ம நம்ம அவங்க சொல்லியே கொடுப்பாங்க, எனக்கு சரி சாயங்காலம் கொடுங்க அப்படின்றாங்கன்னா நம்ம என்ன பண்ணணும், அதை முடித்து வச்சுருந்தோன்னா அவங்களுக்கு தெரியும், ஆ பரவாயில்ல இவ்வளோ ஒர்க்லேயும் அவங்க வந்த கஸ்டமரை உடனே முடித்து கொடுக்குறாங்க, அப்போ இவங்ககிட்ட ப்ளவுஸ் கொடுத்தோன்னா தைக்க கொடுத்த உடனேவே நம்ம கேட்குற டைமுக்கு கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை வரும். அது அதுக்கோசம் மட்டுமே தான் இதை நம்ம கடைப்பிடிச்சிட்டு வரணுன்றதை நான் சொல்லிகிட்டே வந்தேன். இப்படி நான் செஞ்சதுனால தான் இன்றைக்கி இந்த சாரீ எல்லாத்தையும் ஃபால்ஸ் வச்சு கொடுத்துட்டேன் பார்த்தீங்களா. இப்போ அவங்க மறுபடியும் ரெண்டு சாரீ கொடுத்துருக்குறாங்க. அந்த ரெண்டு சாரீலேயும் ஜாக்கெட் இருக்குது, அதை கட் பண்ணிவிட்டு ஓரம் அடிச்சுட்டு ஃபால்ஸ் வச்சுடுங்க, அந்த ரெண்டு ஜாக்கெட்டையுமே ப்ளவுஸ் தைச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அளவு ஜாக்கெட்லேருந்து ஒரே ஒரு ஆல்ட்ரு தான் சொல்லியிருந்தாங்க, கை மட்டும் ஒரு இன்ச்சு இறக்க சொல்லியிருந்தாங்க, அவ்வளோதான். மற்றபடி எந்த ஒரு ஆல்ட்ரும் பண்ண வேண்டியதில்லை. இப்படி இருக்கும்போது நல்லா நோட் பண்ணிக்குவாங்க. நமக்கு இப்போ புது கஸ்டமரை நான் மிஸ் பண்ணியிருப்பேனா, ஃபால்ஸ் வைக்க முடியாது எனக்கு இப்போ வேலை இருக்குது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன்னா நான் புது கஸ்டமரை மிஸ் பண்ணியிருந்திருப்பேன். இப்போ நான் அதை வந்து இல்லை இருக்கட்டும் அப்படின்னு யோசித்து நான் செஞ்சதுனால தான் இப்போ இந்த கஸ்டமரை நான் தக்க வைக்க முடிஞ்சுது. அதனால் வந்து சின்ன சின்ன ஒர்க்கு வந்தாலும் சரி தான், நீங்கள் அதை மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணாதீங்க. என்றைக்குமே வந்து சின்னதாக நம்ம யோசிக்கிறது தான் அது பெருசாக போயிட்டு நமக்கு யோசிக்கிற மாதிரி வைக்கும். அதனால் என்றைக்குமே வந்து சின்ன விஷயந்தான் இது, இது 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 நம்மளால் சரி பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி நம்ம யோசிப்போம். இதால் ஒன்றும் ஆக போகிறது இல்லைன்ற மாதிரி நம்ம யோசிப்போம். ஏன்னா நம்ம மூ நம்ம மைண்டு வந்து ஒரு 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 மாதிரி எப்படி சொல்கிறது, கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்ச நேரம் நம்ம மைண்டு ஒரு நிலையாகவே இருக்காது. அதனால் நம்ம என்ன பண்ணணும், நம்மளுடைய தொழிலுக்கு எது நமக்கு கரெக்டாக இருக்குமோ அதை யோசித்து நம்ம செய்யணும். இப்படி செய்யும்போது மட்டும்தான் நம்ம வந்து ஒரு இந்த டைமில் நம்ம இவ்வளோ தான் சம்பாதிக்க முடியும்னு நம்ம நினச்சிருப்போம். இப்போ நானே உதாரணத்துக்கு எடுத்து காலைல நான் நைட்டு கட்டிங் பண்ணி வைக்கிறேன், காலைலேருந்து ஈவினிங் வரைக்கும் இந்த ப்ளவுஸ் தைக்க முடியும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இதில் நடுவில் இந்த மாதிரி எடுத்துன்னு வந்து கொடுக்குறாங்கன்னும்போது நம்ம நினச்சிருப்போம் டார்கெட் ஒரு நாளைக்கு இந்த ப்ளவுஸு முடிச்சோன்னா இவ்வளோ கிடைக்கும்பா அப்படின்ற மாதிரி நம்ம மனசில் டார்கெட் வச்சுருப்போம். அப்படி இருக்கும்போது இப்போ இதை கொடுக்கும்போது இது எக்ஸஸ் தானே, இது ஒரு செலவு அடங்கும்ல. இப்போ நமக்கு லைனிங்கை கூட ஒரு சில பேர் வந்து நம்மளை வாங்கி போட்டு தைக்க சொல்லுவாங்க, அதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல, புரியுதுங்களா? சின்னதாக தான், அந்த சின்னதாக இருக்கிறது தான் வந்து நமக்கு ஒன்று ஒன்று சேர்ந்தா தானேப்பா பத்து, ஒரே வழியாக பத்து கிடையாதுல்ல. அதனால் நம்ம என்றைக்குமே ஒரு ரூபாயாக இருந்தாலும் நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் தான். அந்த ஒரு ரூபாயை நம்ம அலட்சியமாக இருக்கவே கூடாது. உதாரணத்துக்கு தான் நான் அந்த ஒரு ரூபாய் கதையை சொல்கிறேன். ஏன்னா ஒரு ஒரு ரூபாயாக நீங்கள் ஒரு ஒரு நாள் எடுத்து போட்டு வைங்க, அது பத்து நாள் சேர்ந்தா பத்து ரூபாய் இல்லைங்களா, புரியுதுங்களா? அதனால் என்றைக்குமே வந்து ஒரு சின்ன விஷயந்தான் இது அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக இருந்துடவே கூடாது. அசால்ட் தன்மை நம்ம தொழிலை மட்டும் வச்சுக்கவே வச்சுக்காதீங்க. ஏன்னா நம்ம என்றைக்குமே வந்து ஆக்டிவாக இருக்கணும். அசால்ட்டாக சரி பார்த்துக்கலாம் விடு அப்படின்ற மாதிரி நீங்கள் அதை விட்டுட்டிங்கன்னா நம்ம தான் உட்காந்து பின்னாடி அனுபவிக்கணும். அது நம்ம அனுபவிக்கும் போது தான் தெரியும் அதனுடைய வலி. நீங்கள் யாராக இருந்தாலும் பார்க்குறவங்களுக்கு தெரியாது, அனுபவிக்கும் போது தான் தெரியும் அந்த வலி. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கோங்க. நான் இது எல்லாமே உங்களுக்கு எதுக்கோசம் நான் இதெல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வந்து இன்றைக்கி வந்து ஒரு ஒரு ரூபாய்க்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம். நம்ம அப்படியே தச்சியே வச்சாலும் சரி தான், நிறைய நடக்குது, ஒன்று ரெண்டு இல்லை, நம்மக்கிட்டே நடக்குது. நானும் உட்காந்து உட்காந்து தைக்கிறேன் தான். எனக்கே எப்படி சொல்கிறதுனே தெரில. மைண்ட் ஒரு சில டைமில் அப்படியே பிளாக் ஆகி அப்படியே நிற்கிது. உட்காந்து தச்சிடுறோம், சைன்னு சொல்லிடுறாங்க, உட்காந்து தச்சிடுறோம். தைச்ச காசு நமக்கு கைக்கு வருதான்னு கேட்டால் கிடையாது. தச்சு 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 பை போட்டு பை போட்டு எடுத்து வச்சு வச்சுருக்குறேன். அப்போது நம்ம ஒரு பிளான் பண்ணி தான் நம்ம அதை நம்ம தச்சிருப்போம். இது இந்த காசு வந்தால் நமக்கு இதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி யோசிச்சு தான் அதை நம்ம தச்சிருப்போம். அப்போ அதை வந்து ஃபோன் அடித்து இந்த மாதிரி நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து இல்லை நான் அப்புறம் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு அப்போது வரும் பாருங்க ஒரு இரிட்டேஷனு, கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ஏன்னா நம்ம வந்து நம்ம ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது தான் நம்ம யாரதை ஃபஸ்ட்டு தைச்சோன்னா, நான் அப்படி தான் தைப்பேன். யாரது தைச்சா இன்றைக்கி கையில் நமக்கு காசு கிடைக்கும் அப்படி தான் யோசிச்சு தைப்பேன். இப்படி இருக்கும்போது நம்ம தச்சு வச்சுட்டு இப்படியே வச்சுட்டு இருந்தோன்னா அப்புறம் அதை தச்சு என்ன பிரயோஜனம் சொல்லுங்கள் பார்ப்போம். இதோ பாருங்கள், இந்த சேரீலே பாருங்கள், ஒரு சிலர் இந்த மாதிரி பண்ணுறாங்க. கட்டிட்டு அந்த அந்த பார்டர் எப்படி சுருங்கி இருக்குது பாருங்கள். எல்லா சேரீயுமே சீக்கிரமாக அடிச்சுட்டேன். ஆனால் அந்த சேரீ நான் ஃபால்ஸ் வைக்கிறதுக்கு அவ்வளோ நேரம் ஆச்சு. அந்த பார்டரெல்லாம் சுருங்கி போச்சு சுருங்கி போச்சு. நான் இப்போ உட்காந்து இருக்கிற வேலையெல்லாம் நான் இதை அந்த பார்டரை அயன் பண்ணிட்டா நின்றுடும். நம்ம அர்ஜென்ட் வேலை இருக்குது இந்த டைமில், சரி சொல்லி கொடுத்துருக்குறாங்களேன்னுட்டு தான் நம்ம சரி வாங்கிட்டோம். இப்போ நான் உட்காந்து அந்த பார்டர்லாம் தேய்ச்சி விட்டுட்டு நம்மளால் வச்சு தைக்கிறதுக்கு டைம் இல்லை. டைம் இருக்கிற மாதிரினா பண்ணலாம், நமக்கு டைம் இல்லை. கையாலே அந்த சுருக்கத்தெல்லாம் எடுத்து எடுத்து விட்டுட்டு நான் அப்படியே வச்சு தைச்சிக்கிட்டு வரேன் நான். இது எனக்கு கொஞ்சம் லேட்டாச்சு. யோசித்து செய்ய மாட்டுறாங்க. தண்ணியில் போய் இந்த இந்த துணி காட்டன், பியூர் காட்டன், அந்த பியூர் காட்டனில் போய் பார்ட்ரு வச்ச மாதிரி வாங்கியிருக்கிறாங்க. தைக்கிறவங்க அது எப்படி தைப்பாங்க அதெல்லாம் யோசிச்சுட்டு, இல்லை தைச்சிட்டு அதுக்கப்புறமாச்சும் நீங்கள் தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணியிருந்துருக்கணும், அதுவும் இல்லை. இது மாதிரி பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஒரு சிலர் அந்த மாதிரி இருக்க தான் செய்கிறாங்க. அவங்கவுங்க சூழ்நிலையை மட்டும்தான் பார்க்குறாங்க. நம்மளுடைய சூழ்நிலையை யோசிச்சு கூட பார்க்கறதுக்கு அவங்க தயாராகவே இல்லை. இப்போ நம்மளாம் ஒரு பிளான் பண்ணி சரி இப்போ நான் நான் இப்போ சொல்கிறவங்கக்கிட்ட சித்திரை வருஷ பிறப்பு நமக்கு வேலை வந்திருக்கு, நம்ம அதை தைக்கணும் அப்படின்னுட்டு தைக்கிறோம். இதுவும் இதுவும் கொஞ்சம் பேர் பண்ணுறாங்க. தைக்கிறோம், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு ஐநூறுரூவா வந்திருக்கு அவங்க தையக்கூலி அப்படின்னா இரநூறுபா எடுத்துக்கிட்டு வராங்கங்க. இரநூறுபா முந்நூறுரூபா இப்படி எடுத்துகிட்டு வராங்க. இந்த இந்த காசை எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா அவங்க தைச்ச காசுக்கு துணி கிடைக்குமான்னு கேட்டால் கிடைக்காது. அப்போ நம்ம அவங்க கொடுத்த இரநூறுபாய்க்கு அந்த ஜாக்கெட்டை கொடுக்க முடியுமா? இப்படி பண்ணாலும் என்ன சொல்லுவாங்க, இவங்க கரெக்டாக இருக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க திரும்பவும் வரமாட்டாங்க. நம்ம துணி கொடுத்துட்டாலும் திரும்ப வரமாட்டாங்க. நம்ம எப்படிம்மா இவங்கள ரொம்ப ஆஷாவும் பேச முடியும்? நம்மளை பற்றி தெரியும்ப்பா. நான் வந்து எப்படின்னா கட்டந்திட்ட சொல்கிற ஆள். என்கிட்ட வந்து நீங்கள் இப்போ நான் எப்பவுமே எப்படி சொல்கிறதுனா துணி கொடுக்கும்போதே சிரிச்சுக்கிட்டேவும் சொல்லிவிடுவேன்.
நாசுக்காக எப்படி சொல்லணுமோ ஒரு சிலருக்கு அவங்கக்கிட்ட சொல்லிடுவேன். கோவமாக எப்படி சொல்லணுமோ அவங்கக்கிட்ட அப்படி சொல்லிவிடுவேன். அர்ஜென்ட்டுன்னு சொல்லி கொடுக்குறீங்களா, இல்லை எனக்கு நார்மலாகவே நீங்கள் வந்து துணி கொடுக்குறீங்களா அப்படின்னு நான் என்னுடைய பாலிசியை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. அது யாராக இருந்தாலும் சரி தான், நான் அப்படி தான். துணி கொடுக்குறீங்களா, இந்த கையில் காசை வச்சுக்கிட்டு இந்த கையில் துணியை கேட்டு பாருங்கள், நான் ஒன் ஹவரில் கூட நான் தைச்சி கொடுத்துட்றேன். மற்றபடி என்கிட்ட காசு இல்லாமல் என்கிட்ட வந்து துணி துணி வாங்கிறதுக்குள்ளே வந்தீங்கன்னா நான் வந்து யாரும் தெரிஞ்சவங்க பழக்கம் அப்படின்லாம் நான் பார்க்கவே மாட்டேன். நான் துணி தரமாட்டேன். அர்ஜென்ட்டுன்னு வருதுன்னா நீங்கள் காசு கொடுத்துட்டு துணி வாங்குற மாதிரினா நீங்கள் வந்து துணி கொடுத்து வாங்கிக்கிங்க அப்படின்னு தான் சொல்லியே தான் நான் சொல்லுவேன். எனக்கு தெரியும் கஸ்டமர், ஒவ்வொரு கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி நான் பேச ஆரம்பிச்சிடுவேன். சிரிச்சுக்கிட்டே சொல்கிறவங்ககிட்ட சிரிச்சுக்கிட்டே சொல்லிடுவேன், கோவமாக சொல்கிறவங்ககிட்ட கோவமாக சொல்லிவிடுவேன். இப்படி நான் எல்லார்கிட்டையுமே எப்படி சொல்லணுமோ அப்படி நான் சொல்லிடுவேன். அதனால் வந்து அதை நான் யோசிக்கவே மாட்டேன். இப்படி இருக்கும்போதே என்னையே இவங்க ஒரு சில பேர் இப்படி பண்ண தான் செய்கிறாங்க. நம்ம தச்சு வச்சுட்டு இவங்க எப்போ வருவாங்கன்னு பார்த்துட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. இந்த மாதிரி கஸ்டமர்லாம் நீங்களும் ஹேண்டில் பண்ணுறீங்கன்னா எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இதன் மூலியமாக பார்க்குறவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து நம்ம எவ்வளோ தூரம் கடந்து எவ்வளோ வந்து பிரச்சனையெல்லாம் நம்ம வந்து இது பண்ணி தான் இந்த மிஷினில் உட்காந்து நம்ம தைக்கிறோன்றத யோசித்து கூட பார்க்க மாட்றாங்க பாருங்கள். இப்போ போய் கடையில் போயிட்டு ஒரு ஜாமான் வாங்குறாங்க. அங்கே போயிட்டு வாங்கும்போது எனக்கு இவ்வளோ வந்திருக்கு, நான் இதை வந்து மீதி நான் நாளைக்கு தரேன்னு சொன்னால் கடையில் கொடுத்துருவாங்களா? கிடையாது, கடன் தரமாட்டாங்க. எல்லா கடையிலலாம் நல்லா பழக்கமானவங்க மட்டும்தான் தருவாங்க. அது கூட ஒரு லிமிட்டு தான், அதுக்கு மேலெலாம் தரமாட்டாங்க. அப்போ கடையிலே அப்படி இருக்கும்போது நம்ம போட்ட உழைப்புக்கு தான்ப்பா நம்ம காசு கேட்குறோம், அதை தர்றதுக்கு யோசிக்கிறாங்க. இந்த மாதிரி கஸ்டமர் நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா எனக்கு சொல்லுங்கள். பாய் பாய்.